இமாம் புகாரி அவர்கள் இதுக்கு அடுத்ததாக ஹஸ்ஸான் இப்னு அபி சினான் என்ற ஒரு மார்க்க அறிஞருடைய ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். மா ரஅய்து ஷையன் அஹ்வன மினல் வர தஅ மா யுரீபுக இலா மா லா யுரீபுக. அவர் என்ன சொல்ல வராருன்னா, மிகவும் இலகுவான ஒரு விஷயம், இறைவனுடைய விஷயத்துல நம்ம செய்யக்கூடிய அம்சங்களையே மிகவும் இலகுவான ஒரு விஷயமாக நான் கண்டதெல்லாம் சந்தேகத்தை தவிர்த்தல். அதாவது ஹலால் ஹராம் விஷயத்துல இது போன்ற எதெல்லாம் எல்லைகள் இருக்குதோ அவைகள்ல சந்தேகத்தை தவிர்த்தல் தான் மிக இலகுவான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாரு. சந்தேகமானவற்றை தவிர்த்தல் மிக இலகுவான விஷயம். இதுல இரண்டு பகுதி இருக்குது, அதை வழங்கிறப்ப தலைப்பு வந்து ஹலால் ஹராமோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யூகத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, அது வேறு. அந்த தலைப்பு என்னது? யூகிக்கிறது, சந்தேகப்படுறது, அந்த டாபிக் என்னது வேறு, அதோடு சம்பந்தப்பட்டதல்ல. இது எதோடு சம்பந்தப்பட்டதுன்னா நம்ம அனுபவிக்கிறதோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அதாவது வணக்க வழிபாடாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், குற்றவியல் துறையாக இருக்கலாம், ஒழுக்கவியலாக இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, பேணுதலை போல சந்தேகமானவற்றை தவிர்ப்பதை போன்ற ஒரு இலகுவான ஒரு அம்சத்தை நான் என்ன செய்யவில்லை, காணவில்லை. தஅமா யுரீபுக இலா மாலா யுரீபு, அதாவது தஅமா யரீபுக இலா மாலா யரீபு, உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடியவைகளை சந்தேகம் வராத வரைக்கும் நீங்கள் தவிர்த்து நடங்கள் என்ற ஒரு கூட்டை அவர் என்ன செய்கிற கூற்றை பதிவு செய்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப சந்தேகத்தை தவிர்த்தல் என்றால் என்ன அப்படி என்பதற்கு அவர் என்ன செய்கிறார் சொன்னால் சில சில உதாரணங்களை பதிவு செய்கிறார். அதுல ஒரு சில அழகான உதாரணங்கள். ஒன்று என்னன்னு சொன்னால் 2052வது இலக்கம், உக்பத் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உக்பத் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன் இம்ரஅத்தன் சௌதா அஜாஅத் ஃபஸஅமத் அன்னஹா அர்லஅத்ஹுமா. உக்பத் இப்னு ஆமிர் மக்கா அழைக்கிறார். ஒரு பெண்மணி வாரா, இந்த மாதிரி ஒரு சோதனை வந்தா எப்படி இருக்கும்னு பாருங்க. பெண்மணி வந்து உங்களுக்கும் உங்களோட மனைவிக்கும் நான் பால் ஊட்டி இருக்கிறேன் அப்படின்ட்டான். உங்களுக்கும் உங்களோட மனைவிக்கு நான் சிறிய வயதுல பால் ஊட்டி இருக்கிறேன்னு சொன்னாங்க. இதை விட ஒரு குழப்பம் வருமா? குடும்பத்துல உங்களுக்கும் உங்களோட மனைவிக்கு நான் பால் ஊட்டி இருக்கிறேன்ட்டாங்க. உடனே இவர் என்ன செய்யறார் என்று சொன்னால், குதிரையை எடுத்துட்டு நேர மதீனாவுக்கு வராங்க. வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேள்வி என்ன செய்யறாரு, கேட்கிறார். அல்லாஹ்வின் தூதரே, இப்படி ஒரு அப்படின்னா நம்பகமான ஒரு பெண்மணி அவங்களோட குடும்பத்துல இப்படி ஒரு விஷயம் வந்தது, எங்கிட்ட சொல்லப்பட்டது, என்ன செய்யறது? ஃபஅரதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, அதை அந்த பார்க்கல, அந்த கேள்வியை காதுல வாங்கிக்கல, திசை முகத்தை திருப்பிட்டார், முகத்தை திருப்பி கொண்டார். வதபஸ்ஸம நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பின்னர் புன்னகைத்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புன்னகைத்து சொன்னா, கால கைஃப வகத் கீல், சொல்லப்பட்ட பின்னால் எப்படி திருப்பி வாழ்வதுன்னு கேட்டாங்க. ரசூல் இப்ப சொல்லப்பட்டாச்சு, திருப்பி நீங்க எப்படி வாழுவீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். வகத் கான தஹ்தஹு இப்னது அபி இஹாப் அத்-தமீமி, அபு இஹாப் அத்-தமீமி என்பவருடைய மகளை ஒரு திருமணம் செய்திருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பின்னால் என்ன செஞ்சாச்சு, கணவன் மனைவியும் பிரிஞ்சிட்டாங்க, கணவன் மனைவியும் பிரிந்து விட்டார்கள். இந்த இடத்துல இமாம் புகாரி இதை பதிவு செய்யறாருன்னு சொன்னா இது உறுதியான செய்தி தானே. அப்பே சந்தேகமான பாபுல பதிவு செய்யறாரு அப்படி என்று சொன்னால் இவருக்கு என்ன சொல்லலாம் தெரியுமா?
இவர் ஒரு பேணுதலற்ற மனிதராக இருந்தா பொய் சொல்லவும் வாய்ப்பு சொல்லலாம், ஆரம்பிச்சிடலாம். பொய் சொல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அல்லது ஏதாவது தூரமான குளம் கோத்திரம் சம்பந்தமா யோசிச்சு நம்ம சந்தோஷமா வாழ்றது இவளுக்கு பிடிக்கல, நம்ம சந்தோஷமா வாழ்றது இவளுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிக்கலாம். மூன்றாவது என்ன, சரி சொன்னாலும் சொல்லப்பட்டாச்சு, நீ வேற யார்ட்டையும் சொல்லிடாத, நாங்க மட்டும் தான் இருக்கிறோம் அப்படின்னு அமைதியா இருந்திருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்காம இருந்திருக்கலாம். அவர் எல்லாத்தையும் விட்டு என்ன செய்யறாரு, எல்லாத்தையும் தவிர்த்துட்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்கிறார் என்று சொன்னால், இந்த ஒன்றின் காரணமாகத்தான் அவங்க முந்தினாங்க. இந்த ஒன்றின் காரணமாகத்தான் அவர்கள் இந்த சமுதாயத்தில் உயர்ந்த ஒரு சமுதாயமாக இருந்ததற்கெல்லாம் என்ன காரணம்? இதுதான். மக்தபு ஷாமிலா வச்சுட்டு இருந்ததுக்காக அல்ல. இப்ப கூடுதலா என்ன பேசப்படுது, எங்கள்கிட்ட எல்லாம் இருக்கிற, எங்கள்கிட்ட அது இருக்குது இது இருக்கிற வச்சு தானே பெருமை பேசப்படுகிறது. இதால எல்லாம் ஒண்ணும் முந்த எல்லாம் இயலாது, இதால எல்லாம் ஒண்ணும் முந்த முடியும். எதனால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் தெரியுமா? இந்த பேணுதல் தான். இது மட்டும் இந்த காலத்துல சொல்லப்பட்டுச்சுன்னு வைங்களேன், அவ்வளவுதான். அந்த பெண்மணியிட மானம் மரியாதை எல்லாம் என்ன செஞ்சிருக்கும், போயிருக்கும். ஆனால் அப்படி என்ன செய்யல, அவர்கள் நடந்து கொள்ளவில்லை. எப்படி நடந்து கொள்றாங்க? பேணுதல் சொல்லப்பட்டதா, தன் வாழ்க்கை பற்றி சொல்லப்படுகிறது, இது உண்மையா பொய்யா என்பதை, இதுக்கு சட்டம் என்ன என்பதை விசாரிப்பதற்கு நேரம் மதீனாவுக்கு வந்து விசாரிச்சு, விசாரணைக்கு பின்னால் என்ன நடக்க போகுது, பிரியத்தான் போகுது. விசாரணைக்கு பின்னால எப்படியாவது பிரியத்தான் என்ன செய்கிற போகிறது. இன்றைய சமுதாயத்தை நீங்க பார்க்கலாம், சிலர் என்ன செய்யறாங்க, சுபஹானல்லாஹ், மக்களுடைய வகைகளை நம்ம தீர்மானிச்சுக்கொள்ளவே இயலாது. நான் வந்து இப்போ வந்து அதாவது இது செய்வாங்களே, அந்த கஸ்டம் கிளியரன்ஸ் செய்வாங்களே, அந்த ஜொப்பை நான் இப்போ விட்டுட்டேன் அப்படின்னு ஒரு சொன்னாரு. சரியான ஹராம் கலக்கு அதுல, அது நிறைய ஹராம் கலக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம பொதுவாக நம்ம நாடுகளை செஞ்சா அப்படித்தான். அப்ப நான் அதை விட்டுட்டேன் அப்படி ஒரு 15 வருஷமா செய்தவர், இப்ப நான் அதை விட்டுட்டேன், அல்லாஹ்வுக்கான நிறைய ஹராம் கலக்குது. நம்மளுக்கு அப்ப என்ன என்ன ஏற்படும், ஒரு நல்ல ஒரு அபிமானம் ஏற்படுமா இல்லையா? ஆனா அபிமானம் ஏற்படாத அளவுக்கு இருக்குது. தொழுக விஷயத்துல பேணுதல் இல்ல, மற்ற மற்ற விஷயங்களை பேணுதல் இல்ல, ஏனைய கொடுக்கல் வாங்கல் எல்லாம் பேணுதல் இல்லை. ஆனா இதை விட்டுட்டாருன்னு சொன்னாரு. பிறகுதான் கேள்விப்படுது, அதுல பிரச்சனையாகி வண்டியை சீல் வச்சுட்டாங்க. விளங்கிட்டா? அந்த பிசினஸ் செய்ய முடியாம சீல் வச்சாச்சு. அப்போ அவர் என்ன முடிவு எடுக்காருன்னா, இதை நம்ம விட்டு விட வேண்டும் அல்லாஹுக்காக வேண்டியதை, இந்த மாதிரி வேலை என்ன செய்யற நம்ம செய்யக்கூடாது, இது விட்டு விட வேண்டும் அப்படின்னு ஒரு அல்லாஹுக்காக என்ன செஞ்சுக்கிறார், அதை விட்டிருக்கிறார். இது தேவையா இது? இப்படி நீங்க காணலாம். அல்லாஹ்வுக்காண்டி விடுகிறது என்பது என்ன தெரியுமா, கடைசி கட்டத்துல பாக்குறது. இதுக்கு பிறகு நம்ம இன்னொன்று திறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இப்ப நம்பிக்கையும் போயிட்டு, இது ஹராம் வேற, இது நம்ம என்னத்துக்கு அப்படின்னு என்னது விட்டு விடுவது இருக்கிறது, இதுதான் நம்மட பேணுதல். ஆனால் சீல் வைக்கப்படுறவரை விடுறதல்ல பேணுதல். அதுக்கு பிறகும் திருந்தாம இருந்தா அது இதயத்துல முத்திரை குத்தப்பட்டது, அது வேறொரு அம்சம். சஹாபாக்கள் அப்படி இருக்கல, சஹாபாக்கள் அப்படி இருக்கவில்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ள. என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், அவர்களாக அதை போய் அவர்களாக அதை உறுதிப்படுத்தி அவர்களாக அந்த சட்டத்தை தேடி என்ன செய்றாங்க, படித்துக் கொள்வதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இதில் அவர் எல்லா வகையிலும் அதை தவிர்த்திருக்கலாம். ஆனால் அவர் அதை தவிர்ப்பதை விட சந்தேகமான ஒரு வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு தான் நினைச்சாங்க. இதே மாதிரி தான் அந்த மனைவி நினைச்சு, சரி ஒரு கணவன் அந்த முடிவு எடுத்துட்டான்னு வைங்களேன், மனைவி விட்டுருவாவா, உங்களுக்கே தேவையெல்லாம் போத கேட்க போறீங்க, திருப்பி இது உண்மையாகினா நாங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த மாதிரி இருக்காது, மனைவியாவது என்ன செஞ்சிருவா, கணவன் உறுதியை குலைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி கூட அங்க நடக்கல, நபித்தோழர்கள் அப்படி இருக்கல, நபித்தோழர்கள் அந்த மாதிரி என்ன செய்யவில்லை, இருக்கவில்லை என்பதை பார்க்கிறோம். போறாங்க, ரசூலுல்லாஹ் சொன்ன கைஃப வகது கைல், சொல்லப்பட்ட பின்னால் நீங்க எப்படி வாழுவீங்க அப்படின்னு சொல்லி. இதுல இன்னொரு செய்தி இருக்கிற என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யார் யாருக்கு பால் ஊட்டினாங்கன்ற செய்தி பால் ஊட்டப்பட்டவங்களுக்கே தெரியாது. பால் ஊட்டப்பட்டவர்களுக்கு எனக்கு யார் பால் ஊட்டினாங்க, இவங்களுக்கு யார் பால் ஊட்டினாங்கன்னு தெரியாத அளவில் அது என்ன செய்தது, நிறைய பரவலாக இருந்ததை என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். நிறைய பரவலாக இருந்ததை பார்க்கிறோம். அந்த சூழல் இன்றைக்கு என்னது இல்லை, அன்றைக்கு நிறைய இருந்திருக்கிறது. இதை வைத்து சில ஹதீஸ்களை நம்ம நல்ல முறையில் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். அப்ப நான் அந்த பகுதிக்குள்ள போகல, ஒரு அடிப்படையை மட்டும் என்ன செய்யறேன் சொல்லுகிறேன். அந்த அளவுக்கு பிரபல்யமாக என்ன செய்தது அது இருந்ததை நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த செய்தியில் உக்பத் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்யக்கூடிய செய்தி என்னன்னா உறுதிப்படுத்தல். ஒரு சந்தேகமான செய்தி நம்மளுக்குள்ள வந்த உடனே நான் வாழ்க்கையை சரியா தானே வாழ்றேனா, நம்ம நிறைய உறுதிப்படுத்துறோம் நம்மளோட வாழ்க்கையில, மத்தவன் வாழ்க்கையில அவன் சரியா தான் செய்யறானான்னு சொல்லி என்னது அவனுடைய விஷயத்துல அவன் ஹலாலா செய்யறானா ஹராமா செய்யறானா சரியா போறானா சரியா வாரானா என்பதை உறுதிப்படுத்துகிறோம் மத்தவனுடைய வாழ்க்கை. நமது வாழ்க்கையை பொறுத்தவரை நம்மளுக்கு அதை பத்தி என்னது கணக்கு இல்லை. நம்ம உறுதிப்படுத்த வேண்டியது நமது வாழ்க்கையில. மத்தவனோட வாழ்க்கையை பத்தி அவன் ஹலாலா செய்யறானா ஹராமா செய்யறான்னு வந்தானா எப்படி நினைச்சுக்கணும், அது அவனுக்கு அல்லாஹ்வுக்கு இடையில உள்ளது. அப்படி ஒரு உறுதிப்படுத்தல் நம்மளுக்கு தேவை இல்லைன்னு விளங்கிக்கணும். ஆனா நம்மள பகுதியில உறுதிப்படுத்தலை விட மற்றவருடைய பகுதி யாராவது நம்மளுக்கு ஒரு உபதேசம் செய்ய வாரான்னு விளங்கின உடனேயே முதலாவது டக்குன்னு அவன்கிட்ட என்ன இருக்குன்னு யோசிச்சு வச்சுக்கிறது, அவனிடத்துல என்னது என்ன இருக்கிறதுன்னு யோசிச்சு வச்சுக்கல உறுதிப்படுத்துறது. அதை இப்படித்தான் நம்மளுக்கு நிறைய நடக்கிறது நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ஆனா அந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம என்ன செய்யவில்லை. நபித்தோழர்களுடைய சிறப்பம்சத்தில் இதுக்கு பேர் வரா, இதுக்கு பேர் என்ன வரா என்று சொல்லுது, பேணுதல் என்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம்.